This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். திவாலானது கார்ட் செயலி. உள்ளே சிக்கிய பணத்தை மீட்க முடியாமல் பெற்றோர்கள் குழப்பம். பணம் பாதுகாப்பாக உள்ளதாக ஓகாலி நிறுவனம் தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் பிரான்ஸ் குடும்பத்தின் பாரிய மோசடி. 3 மில்லியன் யூரோக்களை சுருட்டிய கும்பல். இளைஞர்கள் உக்ரைன் போருக்கு அனுப்பப்பட மாட்டார்கள். சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் மக்ரோன். புதிய ராணுவ திட்டம் ரஷ்ய போர் தொடர்பானது அல்ல என திட்டவட்டம். வீட்டு பிரச்சனையை தீர்க்க பிரான்ஸ் நிறுவனங்களின் திட்டம். போக்குவரத்து நிறுவனம் ஒன்று தனது ஊழியர்களுக்காக 2000 வீடுகளை நிறுவ உள்ளதாக தெரிவிப்பு. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் வரலாறு காணாத தோல்வி. பட்ஜெட் திட்டம் கடுமையான எதிர்ப்புகளுடன் படுதோல்வி. பட்ஜெட் தோல்வியால் ஜனாதிபதி மக்ரோனுக்கு நெருக்கடி. பிரான்சில் கிறிஸ்துமஸ் போனஸ் கொடுப்பனவு தொடர்பில் வெளியிடப்பட்ட முக்கிய அறிவிப்பு. பிரான்சில் கரையும் சேமிப்பு. லிவரட் ஏ கணக்குகளிலிருந்து இந்த ஆண்டில் மட்டும் பல பில்லியன் யூரோகளை மக்கள் மீள பெற்றுள்ளதாக தெரிவிப்பு. மக்ரோனுக்கு பெரும் பின்னடைவு. 16% மக்கள் மட்டுமே ஆதரவு அளிப்பதாக கருத்து கணிப்பில் தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு கைகாசு வழங்க பயன்படுத்திய கார்ட் செயலி திவாலானதால் அதிலிருந்து பணத்தை மீட்க முடியாமல் வாடிக்கையாளர்கள் தவித்து வருகின்றனர். கடந்த செப்டம்பர் மாதம் இந்த நிறுவனம் திவாலானதை தொடர்ந்து வாடிக்கையாளர் சேவையையும் தொடர்பு கொள்ள முடியாமல் பெற்றோர் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். சிலர் நிறுவனம் திவாலானதை அறியாமலேயே பணத்தை செலுத்தியுள்ளதாகவும் ஆனால் அந்த தொகை செயலியில் வரவு வைக்கப்படவில்லை எனவும் கவலை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கார்ட் செயலிக்கு பின்னால் செயல்பட்ட கிரெடிட் அக்ரிகோல் குழுமத்தின் துணை நிறுவனமான ஓகாலி வாடிக்கையாளர்களின் பணம் பாதுகாப்பாக இருப்பதாக உறுதியளித்துள்ளது. குறித்த பணம் கார்ட் நிறுவனத்துடன் மறைந்துவிடவில்லை என்றும் வாடிக்கையாளர்கள் ஓகாலி நிறுவனத்தை மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்டு தங்கள் பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று சுமார் 138 பேரிடம் 3 மில்லியன் யூரோக்களை மோசடி செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பக்தாதி கிளான் என அழைக்கப்படும் இந்த குடும்பம் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் இந்த ஆண்டு ஜூலை வரையான காலப்பகுதியில் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளது. வங்கி மற்றும் போலீஸ் அதிகாரிகள் போல தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு போலி தொலைபேசி எண்கள் ஊடாக தொடர்பு கொண்டு குறிப்பாக முதியவர்களை குறிவைத்தே இந்த கும்பல் பணத்தை சுருட்டியுள்ளது. இந்த மோசடி செயலுக்கு உடந்தையாக இருந்த சுமார் 100 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து பிரான்ஸ் மற்றும் சுவிஸ் நாட்டு அதிகாரிகள் இணைந்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இளைஞர்களை இராணுவத்தில் சேர்ப்பது குறித்து பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் வெளியிட்ட கருத்து சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் அது குறித்து முக்கிய விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் பலவும் தங்கள் இராணுவத்தை வலுப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோனும் இளைஞர்கள் தாங்களாகவே முன்வந்து இராணுவத்தில் சேரும் புதிய திட்டம் ஒன்றை குறித்து அண்மையில் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் ராணுவ ஜெனரலான பேபியன் மாண்டன் ரஷ்ய போருக்காக நமது இளைஞர்களை உக்ரைனுக்கு அனுப்பினால் பிரான்ஸ் தனது பிள்ளைகளை இழக்க நேரிடும் என தெரிவித்த கருத்து மக்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து ஜனாதிபதி மக்ரோன் தற்போது தெளிவுபடுத்தியுள்ளார். தாம் குறிப்பிட்ட அந்த புதிய ராணுவ திட்டம் ரஷ்ய போர் தொடர்பானது அல்ல என்றும் இளைஞர்களை உக்ரைனுக்கு அனுப்புவது அதன் நோக்கமல்ல என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். எனவே இது குறித்து மக்கள் குழப்பமடைய வேண்டாம் எனவும் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டுள்ளார். பிரான்சில் சமூக வீடுகளை ஒதுக்குவதில் தாதிகள் மற்றும் ஆசிரியர்கள் போன்ற முன்கள பணியாளர்களுக்கு தற்போது முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பயனடைந்த 26 வயதான ஆக்சல் என்ற தாதி தனது மருத்துவமனைக்கு அருகிலேயே குறைந்த வாடகையில் புதிய வீடு கிடைத்துள்ளதாகவும் இதனால் தனது பணியில் முழு கவனத்தையும் செலுத்த முடிவதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பாரிஸ் மருத்துவமனைகள் இத்தகைய பணியாளர்களுக்காக 500 வீடுகளை பிரத்யேகமாக ஒதுக்கியுள்ளன. ஒவ்வொரு வீட்டிற்கும் பொது நிறுவனங்கள் 12,000 யூரோகளை செலுத்தினாலும் தகுதியானவர்களுக்கு அளிக்கப்படும் இந்த முன்னுரிமை சட்டப்படி நியாயமானது என பாரிஸ் மருத்துவமனைகள் விளக்கமளித்துள்ளது. வீட்டு பற்றாக்குறை அதிகரித்து வரும் நிலையில் சில பொது நிறுவனங்கள் நேரடியாக வீடுகளை கட்டத் தொடங்கியுள்ளன. அவ்வாறு பாரிஸின் போக்குவரத்து நிறுவனமான ராட்பி தனது தொழிற்சாலை வளாகங்களை புதுப்பித்து அங்கு சமூக வீடுகளை உருவாக்கி வருகிறது. இதில் குறைந்தது 20% வீடுகள் ராட்பி பணியாளர்களுக்காக ஒதுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இரவு நேரங்களில் பணிபுரிபவர்களுக்கு பணியிடத்திற்கும் வீட்டிற்கும் இடையிலான தூரம் மிக முக்கியமானது என்பதால் இந்த திட்டம் பணியாளர்களை ஈர்க்கும் ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. அடுத்த 10 ஆண்டுகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளை உருவாக்க ராட்பி இலக்கு நிர்ணயித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் முதல் வாசிப்பிலேயே படுதோல்வியை சந்தித்து நிராகரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக ஒரு வரவு செலவு திட்டம் இந்தளவுக்கு ஒருமித்த எதிர்ப்பை சந்தித்துள்ளது. குறித்த வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் திட்டத்திற்கு எதிராக 404 வாக்குகள் பதிவாகின. ஆதரவாக ஒரே ஒரு வாக்கு மட்டுமே கிடைத்தது என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் திட்டத்தின் வரவு பகுதி முற்றாக நிராகரிக்கப்பட்டதால் அதன் செலவு பகுதி விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படாமலே கைவிடப்பட்டது. இந்த தோல்வியை தொடர்ந்து தேசிய பேரணியின் தலைவி மரின் லூ பென் அரசாங்கம் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்றும் போர்க்கொடி தூக்கியுள்ளார். இடதுசாரி கட்சிகள் இந்த திட்டத்தை ஒருமனதாக எதிர்த்தன.
அதேவேளை ஆளும் அரசு கூட்டணியிலும் பிளவு ஏற்பட்டுள்ளது. சிலர் எதிர்த்து வாக்களித்தனர், சிலர் வாக்கெடுப்பை புறக்கணித்தனர். தற்போது இந்த வரவு செலவு திட்டம் மேலவைக்கு அனுப்பப்படவுள்ளது. எவ்வாறாயினும் இந்த நிராகரிப்பு பிரான்ஸ் அரசியலில் மோசமானதொரு நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. இதனால் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் முக்கிய அரசியல் முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். பிரான்சில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான கிறிஸ்துமஸ் போனஸ் எதிர்வரும் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் தானாகவே வைப்பிலிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 1998ஆம் ஆண்டு லயனல் ஜோஸ்பின் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த உதவித்தொகை மூலம் இம்முறை 2.2 மில்லியனுக்கும் அதிகமான குடும்பங்கள் பயனடைய உள்ளன. இந்த ஆண்டிற்கான உதவித்தொகை விவரங்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. எனினும் கடந்த ஆண்டு தனிநபர் ஒருவருக்கு 152 யூரோக்களும், குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு 228 யூரோக்களும், 2 குழந்தைகள் உள்ள தம்பதிகளுக்கு 320 யூரோக்களும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த போனஸை குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு மட்டுமே வழங்க முன்மொழியப்பட்ட போதிலும் அது நாடாளுமன்றத்தில் கடும் எதிர்ப்பை சந்தித்து நிராகரிக்கப்பட்டது. நாட்டின் பொருளாதார நிலை காரணமாக உதவித்தொகைகளில் மாற்றங்கள் தேவைப்படலாம் என தொழில்துறை அமைச்சர் ஜான்பியர் பவராண்டு தெரிவித்திருந்தாலும் நாடாளுமன்றத்தின் நிராகரிப்பு காரணமாக அந்த கட்டுப்பாடு அடுத்த ஆண்டு அமலுக்கு வராது என்பது தற்போதைய நிலையில் உறுதியாகியுள்ளது. பிரான்சின் மிக பிரபலமான சேமிப்பு திட்டமான லிவ்ரெட் கணக்குகளில் இருந்து பொதுமக்கள் தொடர்ந்து பணத்தை அதிகளவில் மீளப் பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பணவீக்கம் காரணமாக இந்த சேமிப்பு கணக்கிற்கான வட்டி விகிதம் அதிகரிக்கப்பட்டிருந்த போதிலும் மக்கள் பணத்தை சேமிப்பதை விட அதனை வெளியே எடுப்பதிலேயே ஆர்வம் காட்டி வருகின்றனர். கைசி டெஸ் டெபோட்ஸ் நிறுவனம் இன்று வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்த ஆண்டில் மட்டும் பிரெஞ்சு மக்கள் 3.81 பில்லியன் யூரோகளை தமது கணக்குகளில் இருந்து வெளியே எடுத்துள்ளனர். அதேவேளை இக்கால பகுதியில் வெறும் 58 மில்லியன் யூரோக்கள் மட்டுமே புதிதாக வைப்பிலிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 2023ஆம் ஆண்டில் மொத்தமாக 3.77 பில்லியன் யூரோகள் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த அளவு மேலும் அதிகரித்துள்ளமை மக்களின் பொருளாதார நிலையை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. ஜனாதிபதி இமானுவல் மக்ரோனின் மக்கள் செல்வாக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் வரலாற்று தாழ்வு நிலையை அடைந்துள்ளது. புதிய கருத்துக்கணிப்பு ஒன்றின் முடிவுகளின்படி தற்போது வெறும் 16% மக்கள் மட்டுமே மக்ரோன் மீது நன்மதிப்பு கொண்டுள்ளனர். 2017ஆம் ஆண்டு அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து அவருக்கு கிடைத்த மிக குறைந்த செல்வாக்கு புள்ளி இதுவாகும். இதற்கு முன்னர் 2017 அவர் பெற்ற 17% குறைந்தபட்ச அளவாக இருந்தது. அதேவேளை நாட்டின் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு 34% நன்மதிப்பை பெற்று ஜனாதிபதியை விடச் சிறந்த நிலையில் உள்ளார். JDD ஊடகத்திற்காக ஐஃபாப் நிறுவனம் மேற்கொண்ட இந்த கருத்து கணிப்பில் 18 வயதுக்கு மேற்பட்ட 2000 பேர் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.